Welcome to kala's curry world. இன்றைக்கி பாருங்கள், நம்ம இந்த மாதிரி குஜராத்தி traditional ஹேண்ட்வோ தான் பண்ண போகிறோம். அருமையாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சானது, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கரெக்டாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது கூட சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பீஸ் போட்டும் சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த protein rich recipe பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு ரைஸ் எடுத்துருக்கேன். எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு வைக்கக்கூடிய ரைஸ் எடுத்துக்கலாம், பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம், ஏது அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அரை கப் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கால் கப், இது கால் கப் மெஷர்மெண்ட் கப், கால் கப்பு கடலைப்பருப்பு. இதே அளவுக்கு தான் இந்த துவரம் பருப்பும் கால் கப் எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் எடுத்துருக்கிறேன், முழு உளுந்து அதுவும் எடுத்துருக்கிறேன். இது நாளையுமே ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டேன். இப்போ நீட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் அரைச்சி எடுக்கணும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கலாம். இது வந்து ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், அது எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டேன். இதில் வந்து ஒரு கால் கப் தயிர் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இல்லை வேணால் ஒரு அரை டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு அது சேர்ப்பாங்க, ஆனால் நம்ம இப்போ அதை அவாய்ட் பண்ணுறோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, அதை அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப மை மாதிரி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிடலாம். இப்போ இருக்கட்டும். இது வந்து நாம் கொஞ்ச நேரம் புளிக்க வைக்கணும். இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இது கொஞ்சம் புளிக்க வைக்கணும் நம்ம. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப டைம் இல்லைன்னா 2 மணி நேரம் வைக்கலாம். வச்சு கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்து பண்ணலாம். ஓகே, இருக்கட்டும். ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து நாம் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து மூடி வச்சு ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இன்னும் இந்த மாவு வந்து நல்ல லேஸ் ஆயிடுச்சு.
இப்போ நாம் இது கூட வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ளது எல்லாமே சேர்க்கலாம். வந்து சுரக்காய் சேர்க்கலாம் கிரேட் பண்ணி, அதே மாதிரி கேரட்டு, கேபேஜு, உருளைக்கிழங்கு எது வேணாலும் கிரேட் பண்ணி உங்களுக்கு இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ எங்கிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் சேர்க்குறேன். க்ரீன் பீஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது ரெண்டையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சம் நம்ம தாளித்து சேர்க்கணும். வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக இஞ்சி வந்து ஒரு பீஸ் இஞ்சி வந்து நான் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். 2 பச்சை மிளகா அதையும் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துருக்கிறேன். வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு நம்ம அதோட சேர்த்துற வேண்டியதான், நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய மாவோட. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இது உங்களுக்கு இது மாதிரி இந்த மாதிரி வதக்காமலும் சும்மா கட் பண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெயும் கூட சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூனும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாலும் போதும். அப்படியும் பண்ணலாம். ஆனால் இப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இனி தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இதோட 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி இடித்து சேர்க்குறேன். இது வந்து தோல் இல்லாதது, அதனால தான் இப்படி கலர் வந்து வெள்ளையாக இருக்குது. சும்மா உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அப்புறம் வந்து இது ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது, இப்போ குஜராத்தி ரெசிபி தானே இது, ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது அவங்க வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்ப்பாங்க. அதே மாதிரி நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்தா போதும். ஏன்னா இது வந்து நம்ம 6 மணி நேரம் வச்சுருக்குறோம், அதனால் சேர்க்காட்டியும் பிரச்சனை இல்லை. 2 மணி நேரத்துலலாம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கட்டாயமாக கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். ஓகே, இதில் கொஞ்சமாக தண்ணியும் கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆக வேண்டாம். உப்புக்கு டேஸ்ட்டு பார்த்துடலாம். இப்படி இருந்தால் போதும். இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இனி நாம் பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம்.
கடுகு சேர்த்துட்டு அப்புறம் இதில் கொஞ்சம் எள்ளு சேர்க்கணும். கொஞ்சம் பொரியட்டும். இது பாருங்கள், ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் வந்து இதில் இந்த பேட்டரை சேர்த்துடலாம். நான் வந்து இதுக்கு ஒரு 3 கரண்டி தான் சேர்க்க போகிறேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த ஆப்பைக்கு 3 ஆப்பை தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இன்னும் ஒன்று இதே மாதிரி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்குது பேட்ரு. பார்த்தீங்களா, இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வேகட்டும். வேகும்போது நமக்கு தெரியும் இந்த சைடெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். மேலேயும் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி போட முடியும். அப்போ தான் நல்லாயிருக்கும். திறந்து பார்க்கலாம். கிளாஸ் மூடி ஆனதுனால நம்ம சீக்கிரமாக தெரிஞ்சிடும். இதை வந்து நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி போடணும். உங்களுக்கு திருப்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சின்னதாக இப்படி இந்த பண்ணிட்டு திருப்பி போடுங்க. பாருங்க, அவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? கலரெல்லாம் மாறல, தீஞ்சு போகல. இனி வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மறுபக்கம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். திருப்பி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம். இப்போ நம்ம இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான். இப்படியே எடுத்து மாற்றிடலாம். பாருங்க, அது வந்து இப்படி பிளேட்டில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம குஜராத்தி ஸ்பெஷல் ஹேண்ட்வோ சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த ஹேண்ட்வோ சூப்பராக கிடச்சிருக்கு. குஜராத்தி ட்ரெடிஷ்னல் ஹேண்ட்வோ தான் இது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி நம்ம பீஸ் போட்டு வேணால் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி எடுத்தும் சாப்பிட்லாம். அப்படி எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே எல்லாம் நல்லா வெந்து அழகாக இருக்கு. பார்க்கலாம் பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாம் இப்போ இந்த சட்னியில் வந்து டிப் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா? அருமையான ரெசிபி. கட்டாயம் நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ஓகே, இப்போ நாம் வந்து இன்றைக்கி குஜராத்தி ட்ரெடிஷ்னல் ஹேண்ட்ஓவர் பண்ணிட்டோம். இது வந்து இது மாதிரி ஒன்று கூட நம்மளுக்கு பண்ணுறதுக்காக இருக்குது இந்த மாவு. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. Thank you.